ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லோரும் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பழனி கோவிலுக்கு போனோம். பழனி கோவில் முடிச்சுட்டு அடுத்து கணக்கன்பட்டி பழனி சாமியார் ஜீவ சமாதி அங்கே தான் போயிட்டுருக்கோம். இது அதோட என்ட்ரி பாருங்கள். இந்த மரத்தில் வந்துட்டு தாலி கயிறு கட்டியிருக்காங்க, தொட்டில் கட்டியிருக்காங்க. அந்த மரத்தை சுற்றி கல் அடுக்கி அடுக்கி வீடு கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த இடம் ஃபுல்லாகவே அவருடைய ஃபோட்டோ வச்சு அந்த ஃபோட்டோ கீழே கவிதை மாதிரி எழுதியிருக்காங்க பாருங்கள். இதுதான் சர்க்குருவின் குரல். நம்ம என்ன நினச்சாலுமே அது நடக்கும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக பழனிக்கு போகிறவங்க அடுத்து கணக்கன்பட்டி வந்துட்டு போங்க, எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. இது வந்து ஜீவ ஜீவ சமாதியான அந்த இடம். வாங்க பக்கத்தில் போய் பார்க்கலாம்.
பழனிக்கு போகிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த சமாதியை பார்த்துட்டு போங்க.
இங்கே போய் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு கணக்கன்பட்டி சர்க்குருவின் ஜீவ சமாதின்னு சொல்லுவாங்க அந்த இடத்த.
கணக்கன்பட்டி சற்குரு ஜீவ சமாதி எல்லாருமே வந்து பார்த்துட்டு போங்க.
கண்டிப்பாக வந்து பாருங்கள்.
இங்கே நடக்க எல்லாம் நல்லதே நடக்கும்னு சொல்கிறாங்க.
பார்த்துட்டு அடுத்து வந்து அன்னதானம் பண்ணுறாங்க.
நல்லது நடந்தவங்களும் சொல்கிறாங்க.
கண்டிப்பாக இவங்க கும்பிட்டுட்டு அன்னதானத்தில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா போங்க, நல்லது.
யூடியூப் சேனல் கூட இவங்களது இருக்குது. அதை பார்த்துட்டு தான் நாங்கள் வந்தோம். நீங்களும் கண்டிப்பாக வாங்க, வந்து பாருங்கள்.
வரவங்க கண்டிப்பாக அடுத்த டைம் வர அளவுக்கு நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்க பாருங்கள். Okay, bye, thank you. Subscribe பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. பாய் பாய். இங்கே தான்.